சர்க்கரை 1 கப்பு. வெந்துருச்சு, எடுத்துடலாம். இது 2 நாள் 3 நாள்னா கூட வாழைப்பழம் ரவை இருக்குந்தா சரிங்க. குயிக்காக ஈவினிங். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு வந்தாங்க. வாழைப்பழம் பசங்க சரியாக சாப்பிட மாட்டாங்க, அதனால் அதை வச்சு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சிடலான்னு 2 வாழைப்பழம் எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாழைப்பழத்தை கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம். தேங்காய் துருவல் அரை மூடி தேங்காயை நல்லா துருவி எடுத்துக்கிட்டேன். இது ஒரு புறம் இருக்கட்டும். மிக்சி ஜாரில் வாழைப்பழத்தை சேர்த்திக்கலாம். சர்க்கரை 1 கப்பு, ரவையும் 1 கப்பு எடுத்தாச்சு. இதை நல்லா மிக்சியில் பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்திக்கலாம். மிக்சிங் பவுலுக்கு சேர்த்தியாச்சு. தேங்காய் துருவல் இதிலையே சேர்த்திக்கலாம். கோதுமை மாவு, வெள்ளை கோதுமை மாவு எடுத்திருக்கேன், அது 2 கப் சேர்த்திக்கலாம். நான் 1 கப் ரவை 1 கப் சர்க்கரை அரைச்சேன். 2 கப்பு கோதுமை மாவு சேர்த்திக்கலாம். மைதா மாவு விருப்பம் இருந்தால் மைதா மாவு கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. நம்ம என்னதான் ஸ்வீட் செஞ்சாலும் கொஞ்சமாக ஒரு பிஞ்சு உப்பு சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக சோட்டா மாவு, இட்லி சோடா, அப்ப சோடா சொல்லுவாங்கள்ல, அது கை போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். தேவைக்கு வேணால் தண்ணி கூட சேர்த்திக்கலாம், தேவைக்கு தான். பட் இதே நம்மளுக்கு சரியாக போச்சு. பாருங்கள், நல்லா கலக்கியாச்சு. இது அப்படியே ஒரு பக்கம் ஊறட்டும். நல்லா ஊறிடுச்சு ஒரு 5 நிமிஷம் போல். நமக்கு எண்ணெயும் நல்லா சூடேறிடுச்சு. ஒவ்வொன்றா போட்டுடலாம் பொரிக்கிறதுக்கு பாண்டில். நிறைய எடுத்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
கொஞ்சம் நல்லா கலர் வந்த பிறகு கிளறுங்க. நம்ம மாவு போட்ட உடனே கரண்டி போட்டாங்கன்னா உடஞ்சிரும். கொஞ்சம் வேக விட்டு கிளறுங்க, திருப்பி திருப்பி விடுங்க. அப்போ அது நல்லா வெந்துக்கும். நல்லா கலரும் செவந்து வந்துடுச்சு, பப்பல்ஸும் கம்மியாயிடுச்சு. இப்போ இது வெந்துருச்சு, எடுத்துடலாம். இது 2 நாள் 3 நாள்னா கூட வச்சுன்னு சாப்பிட்லாம், கெட்டு போகாது. Evening snacks ready. ரொம்ப எளிமையான சிம்பிளான ஈவினிங் ஸ்நாக்ஸு. எங்கள் வீட்டில் இன்றைக்கி வாழைப்பழம் ரவை இருக்குதா சரிங்க, குயிக்காக ஈவினிங் ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம். ரொம்ப கெட்டியாகவும் இருக்காது பாருங்கள், ஸ்மூத்தாக இருக்கும். ரொம்ப சிம்பிளானதும் கூட, ஹார்டாகவும் இல்லை, ஸ்மூத்தானது. சமைங்க, ருசிங்க, ஜமாயிங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.